சாய்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. P S T M certificate பற்றி ஒரு டவுட் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. P S T M சர்டிஃபிகேட்டை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஒரு மூணு விஷயத்தை தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. S S L C, H S C, degree. இப்போ நீங்கள் வந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் ஒன்றா, இப்போ தமிழ் வழினா எப்படின்னா ஒன்றாவதுலேருந்து, புரியுதா உங்களுக்கு, சிக்ஸ்த்துலேருந்து கூட அவங்க கணக்கு எடுத்துக்கிற மாட்டாங்க. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து நீங்கள் டென்த்து வரைக்கும் தமிழ் வழியில் படிச்சிருக்கணும் ஒன்று. அதே மாதிரி ஹெச்எஸ்சின்னு வச்சுக்கோங்கவேன், அந்த ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ ரெண்டுலேயுமே நீங்கள் தமிழ் வழி படிச்சிருக்கணும், புரியுதா? டிகிரினா டிகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் பிகாம் சிஏ படித்தேன். அப்போ நான் வந்து அதில் ஒரு ஒரு ஒரே ஒரு பேப்பர் மட்டும் பார்த்தீங்கன்னா வணிக கடிதங்கள்னு ஒரு பேப்பர் படிச்சிருப்பேன். இல்லாட்டி சில பேர் வந்து சில யூனிவர்சிட்டி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பேப்பர் மட்டும் தமிழ் வச்சுருப்பாங்க. அதுக்காக நம்ம தமிழ் வழி ஆயிட முடியாது. முழுக்க முழுக்க இப்போ பிஏ தமிழ் இருக்காங்கள்ல, லிட்ரேச்சர் இந்த மாதிரி பிஏ தமிழ், ஸோ முழுக்க முழுக்க தமிழில் படித்தவங்க தான் டிகிரியில் தமிழ் வழி படித்தவங்க, புரியுதா உங்களுக்கு? ஒரு பேப்பர் எனக்கு தமிழ் இருக்குது அப்படிங்கிறனால அவங்க தமிழ் வழி கிடையாது, இந்த டிகிரி படித்தவங்களுக்காக சொல்கிறேன், ரைட்டா? இது அவங்க கேட்கும்போதே நம்ம தெளிவாக வந்து நம்ம எது எஸ்எஸ்எல்சி ஹெச்எஸ்சி இருக்கும்னா ரெண்டு மட்டும் கொடுத்துக்கணும். நீங்கள் டிகிரி கொடுத்தீங்கன்னா அங்கே கரெக்டாக டிகிரிக்கான அந்த டேட் எல்லாமே கொடுக்க வேண்டியது இருக்கும், ரைட்டாப்பா? ஸோ ஃபஸ்ட்டு இது தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது என்னென்னா, அவங்க கேட்குறது என்னென்னா எந்த இயர் டு எந்த இயர், நீங்கள் ஒன்றாவதுனா எந்த இயர் டு எந்த இயர், அது என்ன மீடியம், அதை அந்த சர்டிஃபிகேட் கொடுத்தவங்க யார், அத்தாரிட்டி யார், ஹெட் மாஸ்டரா இல்லை வேறு யாரும் கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லி, P S T M certificate கையில் வாங்கின டேட் என்ன, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூலோட பேர், டிஸ்ட்ரிக்கு, பின்கோடு, இதைத்தான் கேட்குறாங்க மெயினாக. ரெகுலராக படிச்சிங்களா அப்படின்னு சொல்லி அது இன்னொரு ஆப்ஷன் இந்த பக்கம் சைடில் இருக்கும். ரெகுலராக படிச்சிங்களா, அந்த ஸ்கூல் கவர்மெண்ட் ஸ்கூலா அல்லது எய்டட் ஸ்கூலா. இப்போ நான் படித்தது வந்து பார்த்தீங்கன்னா எய்டட் ஸ்கூலு, இப்போ கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலு, முழுக்க முழுக்க கவர்மெண்ட் ஸ்கூலில் இல்லை, அப்போ எய்டட் ஸ்கூல்னு போடுவேன். முழுக்க முழுக்க அரசு பள்ளியிலே படித்தா அரசு பள்ளின்னு போட போகிறோம். இல்லை ப்ரைவேட் ஸ்கூல்லையும் தமிழ் வழி படித்தவங்க இருக்காங்கல்ல, ப்ரைவேட் ஸ்கூல்னால் ப்ரைவேட் ஸ்கூல் போட போகிறோம், அவ்வளோதான். ஸோ இந்த ஆப்ஷன் தான் ஃபுல் பண்ண போகிறீங்க. இப்போ சர்டிஃபிகேட்டு அப்படின்னு வரும்போது நீங்கள் என்னென்னா, உங்களுக்கு எங்கே குழப்பம் வருதுன்னா, என்கிட்ட இருக்கிற சர்டிஃபிகேட்டே போதுமா இல்லை இ சேவை மையம் நான் போகணுமா அப்படின்னு கேட்குறீங்க. இந்த பாருங்கள், அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா நல்லா கேட்டுக்காங்க. ஆதார ஆவணங்களில் நீங்கள் வந்து படித்ததுக்கான சர்டிஃபிகேட்டை கல்வி நிறுவனங்களிலிருந்து, ரைட்டா, இப்போ இப்போ யூஜி லெவல்னால் யூனிவர்சிட்டி அந்த காலேஜ் லெவலில் நீங்கள் வாங்கணும், ஸ்கூல்னால் அந்த ஸ்கூல்ஸில் வாங்கணும். ஆவணங்களை ச சமர்ப்பிக்க வேண்டும் தான் போட்டிருக்காங்க தவிர இ சேவை மையத்தில் போய் கட்டாயம் வாங்குங்கன்னு போடலை. இ சேவை மையத்தில் இப்போ ரீசெண்டாக தான் என்ன பண்ணியிருக்காங்க, நிறையா பேர் நிறையா ஸ்கூலுக்கு அலைய முடியல. இப்போ ஒன்றாவதுலேருந்து மூணாவது வரைக்கும் ஒரு ஸ்கூலு, நாலாவது அஞ்சாவது ஒரு ஸ்கூலு. இப்போ கவர்மெண்ட் ஸ்டாஃபோட பிள்ளைலாம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ஒவ்வொரு ஸ்கூலும் ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு ஸ்கூலில் படிச்சிருப்பாங்க, அங்கங்கே அலைஞ்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ இ சேவை மையத்தில் போய் நீங்கள் போய் என்ன பண்ணலாம்னா கரெக்டான இயர் கொடுக்கணும். இயர் தப்பாக கொடுத்தா அந்த P S T M வந்து ரிஜெக்ட் ஆயிரும், புரியுதா உங்களுக்கு? ஒன்றாவதுலேருந்து இப்போ இப்போ ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் எந்த இயர் படிச்சிங்கன்னு சொல்லி துல்லியமாக கரெக்டாக இயர் வந்து அப்ளை பண்ணும்போது கொடுக்கணும். இ சேவை மையத்தில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. சார் ஆல்ரெடி சர்டிஃபிகேட் என்கிட்ட இருக்குது சார், இதுவே போதுமாண்ணா? இந்த பாருங்கள், இது இதை ஃபுல்லாக நீங்கள் படித்து, இதை நான் டெலகிராமில் கொடுத்துருக்கேன், இதை ஃபுல்லாக நீங்கள் படித்து பார்த்துக்காங்க. இதை படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ சர்டிஃபிகேட் ஆல்ரெடி இருக்கிறது போதுமானா, இப்போ இது நான் வாங்கின சர்டிஃபிகேட்டு. இப்போ அது வந்து இந்த ஃபார்மெட் வந்து டிஎன்பிஎஸ்சி ரீசெண்டாக லாஸ்ட் குரூப் ஃபோர் கூட இதை வச்சு தான் நம்ம அப்ளை பண்ணியிருப்போம். இந்த மாதிரி மேலே இங்கிலீஷில் இருக்கும், கீழே வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் இருக்கும். ரைட்டாக? இந்த மாதிரி வாங்கியிருப்போம். இந்த மாதிரி வாங்கியிருந்தோம்னா ஓகே, இதுவே போதுமானது தான். புரியுதா உங்களுக்கு? இல்லை சார் எனக்கு இருந்தாலும் பயமாக இருக்குன்னா இந்த இயர் கொடுத்துருக்காங்கல்ல. இப்போ நான் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு பாருங்கள், நான் தொண்ணூற்றி நாலு டு ரெண்டாயிரம் தொண்ணூற்றி நாலு டு ரெண்டாயிரம் அதில் தான் நான் படித்தேன். ரைட்டா? உங்களுக்கு நான் நேரடியாக அந்த சர்டிஃபிகேட் வாங்க போகும்போது டிசி ஜெராக்ஸ்லாம் கேட்டாங்க. எங்கிட்டலாம் ஸ்கூல் டிசி அது அப்போல்லாம் இல்லை. அப்போ இல்லைங்கும் போது பேர் கொடுத்துட்டு அடுத்த நாள் வாப்பான்ட்டாங்க. அடுத்த நாள் வாப்பான்னு சொல்லி இயர்லாம் தேடி எடுத்து வச்சுருந்தாங்க. நம்ம எழுதி கொடுத்துட்டு வரணும். ஒரு லெட்ரு மாதிரி ஸ்கூலுக்கு போகும்போது ஏ ஃபோர் ஷீட் கொண்டு போங்க, அது முன்னாடி. பட் இப்போ நீங்கள் இசேவை மையத்தில் போய் அப்ளை பண்ணிக்கலாம். நான் போனதை சொல்கிறேன். நான் போயிட்டு ஒரு லெட்டர் எழுதினேன், இந்த இயர் டு இந்த இயர் நான் படித்தேன்னு சொல்லி எழுதினேன். நானாக ஒரு மன கால்குலேஷன் பண்ணி அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு இயர் தப்பாக எழுதிட்டேன். அப்போ அவங்க பிடிச்சி தேடி தேடி கிடைக்கல. அப்புறம் அவங்க கண்டுபிடிச்சி, அப்பா நீ இந்த இயர்ப்பா என்னப்பா தப்பாக சொல்லிட்டீங்க நாங்கள். ஓ சாரி மேடம், ஒரு இயர் மாற்றி போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். புரியுதா உங்களுக்கு? அப்படி நேரடியாக போய் ஒவ்வொரு ஸ்கூலாக நான் வாங்கினேன். நான் மூணு ஸ்கூ நான் ரெண்டு ஸ்கூல்னால ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் டு ஃபிஃப்த்து வரைக்கும் ஒரு ஸ்கூலில் போய் வாங்கினேன். அப்புறம் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் ஒரு ஸ்கூல்னால அங்கே தனியாக வாங்கினோம். புரியுதா உங்களுக்கு? அப்போ இயர் வந்து தெளிவாக தெரிஞ்சிருக்கணும், அதுதான் மெயின். ஜாயினிங் டேட்லாம் கேட்கல, இயர் மட்டும்தான். புரியுதா உங்களுக்கு? அப்போ அது தெரிஞ்சிருந்து ஸ்கூலில் போய் அப்ளை பண்ணி இதை கையெழுத்து போட்டு வாங்கி வச்சுக்கிட்டோம். இதை வந்து நம்ம அப்லோட் பண்ணலாம்னா பண்ணலாம். ஏன்னா இது டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட ரீசன்ட் ஃபார்மெட்டு தான். இதில் வந்து அப்லோட் பண்ண இது இதில் கம்ப்ளீட்டாக நமக்கு இதில் எல்லாமே டீட்டெயில்ஸாக இருக்குது. ஓகே தான். இந்த ஃபார்மெட்டை வந்து இப்போ ரீசெண்டாக கொடுத்துட்டு இருந்தாங்களா எல்லா ஸ்கூல்லையும். இப்போ இ சேவை மையத்திலே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஜியோ போட்டாங்க. இப்போ இ சேவை மையத்தில் போனாலும் இந்த ஃபா இந்த மாதிரி ஃபார்மெட் இந்த இயர் நீங்கள் தெளிவாக கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. என்ன இதில் வந்து இப்போ ஒரிஜினலாக கையெழுத்து போட்ட மாதிரி இருக்கும், அது இன்டர்நெட் பிரிண்டட் பிரிண்ட் அவுட் மாதிரி வரும், அவ்வளோதான். இந்த சர்டிஃபிகேட் இருந்தாலே போதும். பழைய சர்டிஃபிகேட்னா இந்த இதுதான் செல்லாதுங்கிறாங்க. எதுனா இந்த பாருங்க, இது நான் மூணு சர்டிஃபிகேட் வாங்கியிருப்பேன். ஸ்கூலு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு தனியாக வாங்கியிருப்பேன், சிக்ஸ்த்து டு டென்த்து தனியாக வாங்கியிருப்பேன், மொத்தம் மூணு வாங்கியிருப்பேன். ஏன்னா நான் காலேஜ் வந்து ஃபுல்லாக இங்கிலீஷில் படித்தனால. இது இந்த பழைய ஃபார்மெட்டு, இந்த இந்த பழைய ஃபார்மெட்டு, இந்த இந்த ஃபார்மெட்டு தான் செல்லாது. மொதல் மொதல் அப்போ நம்ம வாங்கியிருப்போம். இப்போ அது ரொம்ப ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் தமிழ் வழி இடஒதுக்கீடுன்னு சொல்லிட்டு அப்போல்லாம் வந்து எந்த இயர் டு எந்த இயர் படிச்சிங்க அப்போல்லாம் வந்து அவ்வளோ பெரிய ரொம்ப ஸ்ட்ரிக்டானதெல்லாம் இல்லை. நீங்கள் தமிழ் வழியில் படித்தீரா ஆம் இல்லை அது மட்டும்தான் இருந்துச்சு முன்னாடி. அதனால் இந்த சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தீங்கன்னா இதை நீங்கள் இதை வச்சுட்டு நீங்கள் உங்களுக்கு பலன் அளிக்காது. இதுதான் பழைய சர்டிஃபிகேட், பழைய ஃபார்மெட், தமிழில் மட்டும் இருக்கும். புது ஃபார்மெட்னா இந்த இது இதை டவுன்லோட் பண்ணி எடுத்துக்காங்க, நெட்லேயே இருக்குது டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில். மேலே இங்கிலீஷ்லேயும் கீழே தமிழ்லையும் இருக்கும். இவங்க என்ன பண்ண நோட்டிஃபிகேஷனில் கொடுக்கும்போது கூட தமிழ் ஃபார்மெட் இருக்கிற மாதிரியே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் போய் பாருங்கவே, தமிழில் இருக்கிற ஃபார்மெட் மட்டுமே கொடுத்துருப்பாங்க. பட் நீங்கள் நெட்டில் பிஎஸ்டிஎம்னு டவுன்லோட் பண்ணிங்கன்னா இந்த ஃபார்மெட் வரும். மேலே இங்கிலீஷில், கீழே தமிழில், இது ஒரே ஃபார்மெட்டாக போயிடும். சரியா? உங்களுக்கு புரியுது? உங்களுக்கு இப்படி நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சேஃப்டி தான். ஸ்கூலில் போய் நீங்கள் வாங்கினாலும் சரி, இ சேவை மையத்தில் வாங்கினாலும் சரி, ஸ்கூலில் கிடச்சா இப்போ ஸ்கூலில் வந்து தருவாங்களா என்னங்கிறது இப்போ ரீசெண்டாக வந்து சந்தேகம்தான். இது இந்த தகவல் எனக்கு தெரிஞ்ச தகவல் நான் கொடுத்துருக்கேன். கீழே வந்து வாங்கினவங்க மற்ற மாணவர்களுக்கு உதவியாக கீழே வந்து உங்கள் கமெண்டை வந்து பதிவிடுங்க. ரைட், அந்த சர்டிஃபிகேட் வச்சுருப்பீங்கல்ல, உங்களுக்கு தெரிஞ்ச பிஎஸ்டிஎம் சார்ந்த தகவலை மற்ற மாணவர்களுக்கு ஒரு உதவியாக இருக்கிறதுக்காக நீங்களும் தகவலை வெளியிடுங்க. ஏன்னா இப்போ என்னென்னா ம நிறையா டவுட் வந்து வரும். இதில் பிஎஸ்டிஎம் டவுட் வந்து என்னென்னா வாய்ப்பை விட்டுறக்கூடாது. ஏன்னா பிஎஸ்டிஎம் இடஒதுக்கீடு இருக்குது, புரியுதா உங்களுக்கு? ஏன்னா பத்தாம் வகுப்பு வரைக்குள்ள அந்த பதவிகள் இருக்குது, பன்னெண்டாம் வகுப்பு பதவிகள்லாம் இருக்குல்ல. ஸோ அப்ளை பண்ணாமல் நம்ம அசால்ட்டாக விட்டோம்னா தப்பாகி போகும். இப்போ இ சேவை மையத்துக்கு போனீங்கன்னா, நான் இ சேவை மையத்தில் கால் பண்ணி கேட்டேன், இந்த மாதிரி அப்ளை பண்ண வர்றாங்களா அப்படின்னு கேட்கும்போது வர்றாங்க சார், இயர் கரெக்டாக இருந்தால் உடனே அவங்க ஓகே பண்ணிடுறாங்க, இங்கே இயர் தப்பாக இருந்தால் அங்கே ரிஜெக்ட் பண்ணி விட்டுறாங்க. நீங்கள் கொடுக்கும்போது இயர் தெளிவாக கொடுங்க. கையில் கொண்டு வரும்போது ஏதாவது last T C, tenth mark sheet, twelfth mark sheet இந்த மாதிரி கொண்டு வாங்க சார். இயர் வந்து ஆனால் ஒன்றாவதுலேருந்து எந்தெந்த ஸ்கூல் படித்தாங்களோ அந்தந்த ஸ்கூல் நேம் அதை விவரமாக எழுதி கொண்டு போங்க. ஒன்றாவது எந்த ஸ்கூல், ஒன்றா எந்தெந்த ஸ்கூலில் படிச்சிங்களோ எந்தெந்த இயர் டு எந்த இயர் அப்படிங்கிறத எழுதி தெளிவாக கொண்டு வந்தீங்கன்னா அப்ளை பண்ணோம்னா அந்த ஸ்கூல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உடனே ஓகே பண்ணி விட்ருவாங்க. கரெக்டாக இருந்தால் ஓகே பண்ணி விட்ருவாங்க. ஸோ இதுதான் சார் விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன டவுட் வரும்னா, சார் நான் இந்த ஃபார்மெட்டு நீங்கள் வச்சுருக்கீங்கல்ல அதே ஃபார்மெட்டு தான் நானும் வச்சுருக்கேன், ரீசெண்டாக வாங்கிட்டேன், நானும் இ சேவை மையத்தில் இந்த இயர் போட்டு அப்ளை பண்ணி வாங்கி வச்சுக்கலாமா அப்படின்னா அது உங்களுடைய விருப்பம். புரியுதா உங்களுக்கு? ஒரு மனசு சொல்லும்ல, சேஃப்டிக்கு நம்மளும் இ சேவை மையத்தில் போட்டு ஒன்று ஒன்று வாங்கி வச்சுக்கலாம். இப்போ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்கும் பார்த்துருக்கீங்களா? நம்ம பழைய அட்டை வச்சுருப்போம். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு இப்போ ரீசெண்டாக இன்டர்நெட்டில் போய் அப்ளை பண்ணி வாங்கும்போது வாங்கி வச்சுருக்கோம். ஆனால் அந்த அட்டையில் வந்து சான்றிதழ் ஒன்று ஒரு மாதிரி இருக்கும். ரீசெண்டாக வாங்கின அந்த இன்டர்நெட்டில் வாங்கினோம் பார்த்தீங்களா இ சேவை மையத்தில், அதில் சான்றிதழ் எண் வேறு மாதிரி இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் இஷ்யூ அத்தாரிட்டி, அதாவது அந்த டேட்டு வந்து வேறு மாதிரி இருக்கும், இதில் டேட்டு மேலே வந்து வேறு மாதிரி இருக்கும். அப்போ நம்ம ரெண்டு வச்சுக்கிட்டோம்னா ஏதாவது ஒன்று தான் கரெக்டாக கொடுக்கணும். ஒன்று அட்டையை கொடுங்க, அட்டை செல்லாதெல்லாம் யாரும் சொல்லலை இப்போ வரைக்கும். அந்த அட்டை செல்லாது எல்லோரும் இ சேவை மையத்தில் போய் வாங்கலாம் யாரும் சொல்லலை. இந்த கவர்மெண்ட்டில் படிக்கிறவங்க, ஸ்கூலில் படிக்கிறவங்களுக்கு, இது இப்போ ரீசெண்டாக படிக்கிறவங்க தான் ஸ்கூலில் படிக்கிறாங்கள பிள்ளைய பத்தாவது படிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு தான் ரீசெண்டாக வந்து புது சர்டிஃபிகேட்டை வந்து இது பண்ணுறாங்க. டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு பழைய அட்டை செல்லாது, புதுசு தான் செல்லும் அப்படிலாம் எதுவும் சொல்லலை. புரியுதா உங்களுக்கு? அதை கூட ஒரு நியூஸில் கூட பார்த்தீங்கன்னா, சத்தியம் நியூஸில் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி அது ஒரு வதந்தி தான், அப்படிலாம் கிடையாது, பழைய அட்டை இருந்தாலும் ஓகே தான், இல்லை புது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருந்தாலும் ஓகே தான், ஏதாவது ஒன்று கரெக்டாக கொடுங்க ரெண்டையும் மாற்றி மாற்றி கொடுத்து மாற்றிக்கிறாங்க, புரியுதா? ஒன் டைமில் என்ன கொடுத்தீங்களோ அதே சான்றிதழ் கரெக்டாக கொடுங்க. ஒன் டைமில் ஒரு சர்டிஃபிகேட்டை கொடுத்துட்டு அப்ளை பண்ணும்போது ஒரு ஜாதி சான்றிதழை கொடுத்து அப்படி பண்ணாதீங்க. சர்டிஃபிகேட் நம்பர் அது ஜாதிங்கிறது இப்போ பழைய அட்டையாக இருந்தாலும் புது ஜாதி சா புதுசாக இருந்தாலும் ஒரே ஒரு கம்யூனிட்டி தான், அது மாறாத ஒன்று தான். புரியுதா உங்களுக்கு? ஸோ அதனால் அது தெளிவாக இருங்க. பிஎஸ்டியும் அப்படி தான். இப்போ இந்த சர்டிஃபிகேட் வச்சுருக்கோம்னா நம்ம இ சேவை மையத்தில் போய் வாங்கலையே அப்படின்னா எல்லோரும் இ சேவை மையத்தில் போய் வாங்கினா அவங்களே போட்டிருப்பாங்க, இ சேவை மையத்தில் மட்டும்தான் போய் வாங்கி எங்களுக்கு அப்லோட் பண்ண சொல்லியிருந்திருப்பாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா கல்வி நிறுவனத்திலிருந்து பெற்றுக் கொடுக்கவும் தான் சொல்லியிருக்காங்க. இ சேவை மையம் ஒன் ஆஃப் the நமக்கு பிளாட்ஃபார்ம் தான், நம்ம அதை பயன்படுத்திக்கிறோம், அவ்வளோதான். புரியுதா உங்களுக்கு? ஸோ அதனால் கன்ஃபியூஸ் ஆகாமல் படிங்க. அதனால தான் இந்த இந்த கிளாரிஃபிகேஷனை கொடுத்துருவோம் அப்படிங்கிறதுக்கு தான் நான் இந்த இதை கொடுத்தேன். இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. ஸ்டூடெண்ட்ஸு ஏதாவது உங்களுடைய இதை இப்போ நான் சொன்னதெல்லாம் ஓகேவா, ஓரளவுக்கு தகவல்லாம் திருப்தியாக இருந்துச்சா, இது சரியாக இருந்துச்சா, இல்லை நான் சொன்னதில் ஒன்று ரெண்டு மிஸ்டேக் இருந்தாலும் நீங்கள் எனக்கு சொல்லலாம், கீழே சொல்லலாம், கமெண்டில் சொல்லலாம். நான் மேக்ஸிமம் எல்லாத்தையும் நல்லா காலைல ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எல்லாருக்கும் கால் பண்ணி பேசி கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் நீங்கள் எதாக இருந்தாலும் சொல்லலாம், ரைட்டாப்பா? ஸோ thank you. குழப்பம் தீர்ந்துடணும், அவ்வளோதான். இதை நினச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது யாரும், ரைட்டாப்பா? So thank you, thank you to all. தேங்க்யூப்பா, thank you.